ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? captain GP YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல்,
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பள்ளிகள் திறக்கிற சம்மந்தமாக வந்து முக்கியமான அறிவிப்பை முதலமைச்சரை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத முழுமையான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வந்து பள்ளிகள் திறக்க தேதி தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த கொரோனா வைரஸ் பாதிப்பு காரணமாக கடந்த 10 மாதத்துக்கு மேலே வந்து எந்த பள்ளிகளுமே இயங்க இல்லை, மூடப்பட்டுகிட்டே இருக்குது. இடையில வந்து ஒரு தேதி அறிவிச்சாங்க, அப்புறம் அது கேன்சல், திரும்ப ஒரு தேதி அது கேன்சல், இந்த மாதிரி பல அறிவிப்புகளை வந்து அது வந்து தடைப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் திறக்கிறது சம்மந்தமாக வந்து பெற்றோர்களோட வந்து தமிழக அரசு வந்து கருத்து கேட்டுச்சு. இந்த கருத்து அடிப்படையிலையும் பள்ளி கல்வித்துறை கொடுத்த அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து பள்ளிகளை திறக்கலாம், அதே மாதிரி பெரும்பாலான பள்ளிகள் வந்து பள்ளிகளை திறங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறனால 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு உங்களுக்கு மட்டும் இப்போ வந்து வர்ற 19ஆம் தேதி, இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா 12, வர்ற 19ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் எடப்பாடி வந்து பழனிசாமி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா, தமிழக பள்ளியில் திறக்க 95% பள்ளிகள் சாதகமாக அறிக்கையை அளித்துள்ளதாகவும், அதன் அடிப்படையில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் வரும் 19ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு வகுப்பறையில் 25 மாணவர்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளில் உட்பட்டு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் செயல்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் அனைத்து மாணவர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஏதுவாக விட்டமின்ஸ் மற்றும் துத்தநாக மாத்திரைகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். மாணவர்களின் நலன் கருதி அரசு எடுத்திருக்கும் இந்த நடவடிக்கைகளுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அன்புடன் கேட்டுக்கொள்வதாக முதல்வர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கூடிய விரைவில் வந்து எல்லா பள்ளிகளும் திறந்துருவாங்க. இது முதற்கட்டமாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பும் திறக்கிறதா அறிவிச்சிட்டாங்க. இது வந்து ஓரளவுக்கு 90% இருக்கும், ஒரு 10% மாற்றத்துக்கு கூட வழி இருக்குது. அவ்வளோதான் நம்மளே. இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.